வணக்கம். எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள் கையில இருந்த ஒரு கட்சி. ஆனா என்ன, ஜெயலலிதா அம்மா அம்மையார் போகும் பொழுது ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை நடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்றது இன்னைக்கு தான் தெரியுது. ஏன் அப்படின்னா, கூட வச்சிருந்த எல்லாருக்குமே அறிவே இல்லை அப்படின்றத நிரூபிச்சிட்டு இருக்காங்க. அதாவது அவர்கள் வளர்த்து விட்ட அந்த ஒரு செகண்ட் லைன் ஆஃப் லீடர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே குனிஞ்சு தரையே பார்த்து பார்த்து அவங்க பழக்கப்படுத்தி வச்சதுனால இன்னைக்கு யாருக்கிட்டையுமே அவங்களால நிமிர முடியல அப்படின்றதுக்கு உதாரணம் தான் நம்ம எடப்பாடியார். அன்னைக்கு அவர் ரோட் ஷோல பேசியிருந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் என்ன பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு. அதாவது குஜராத்ல குஜராத் யூபி எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நம்ம சென்னையில ரோட்ல போயிட்டு இருந்தீங்கன்னா ரோட்ல பிச்சை எடுக்கிறவன் எல்லாம் நார்த் இந்தியன். கையில ஒரு குச்சி வச்சுட்டு பாட்டில் ஒன்று தண்ணியை வச்சுட்டு கார்ல அடிச்சு வச்சு க்ளீன் பண்றேன் க்ளீன் பண்றேன் சாப்பாடு போடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே நார்த் இந்தியன்ஸ். அங்க ஓட்டு போட்டு வந்து இங்க இங்க வேலை இங்க வந்து இந்த லேபர் வேலை செய்யற ஒரு பையன்கிட்ட ஒரு நாள் கேட்டுட்டு இருக்கும்போது கேட்டேன், யாரா ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டேன். நாங்க மோடிக்கு ஓட்டு போட்டு இங்க வந்து வேலை செய்வோம் அப்படின்றோம். அதாவது அவங்களுக்கு தமிழ்நாடு ஒரு துபாய் மாதிரி இருக்கு. இப்படி ஒரு, அதாவது நம்ம துபாயில போய் முன்னால வேலை செய்வாங்க, அந்த மாதிரி இன்னைக்கு அவனுங்க எல்லாம் இங்க வந்து வேலை செய்றாங்க. இந்த நிலைமையை மாற்றுவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செய்கிறது ஒரு கூட்டம், அதான் சங்கி கூட்டம். அந்த கூட்டத்தை லீட் பண்றது இப்ப யாரு அப்படின்னா நம்ம எடப்பாடி. தெளிவா தெரியுது. அதாவது மண்டையில இருக்க கொண்டையை மறைக்க மறைஞ்சிட்டியா அப்படின்ற மாதிரி அன்னைக்கு ஸ்ட்ரைட்டாவே பேசிட்டாரு. அதாவது அவங்களுக்கு தெரியும், அதாவது எதை கொண்டு வந்து அவங்க வருவாங்க அப்படின்னா மதத்தை கொண்டு வந்து சண்டை மூட்டுவது அப்படின்றதான் அவங்களோட ஃபார்முலா நார்த்ல. அதே ஃபார்முலாவை அன்னைக்கு கையில எடுத்து பேசிட்டாரு. ஆனா மக்கள் காரி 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 துப்பிட்டாங்க. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுமே இல்லாம அதிமுக தலைவர்கள் நடந்துக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அவர்களும் தமிழர்கள், அதில் ஒரு பகுதி இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் தமிழ்நாட்டுல ரெண்டு மிகப்பெரிய கட்சி திமுக, அதிமுக. திமுக இன்னைக்கு நிமிர்ந்து நிற்குது. ஏன்னா அந்த மானமும் அறிவும் அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. அடிமையாக கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுக்கு மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க அடிமை ஆயிட்டாங்க அப்படின்றது மிகப்பெரிய வருத்தம். வடநாட்டுல பண்ற மாதிரி ஒரு கட்சி மேல ஏறி இருந்து அங்க ஆட்சியை பிடிச்சிட்டு, அதை அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தன்னால பிள்ளை பெத்துக்க முடியல அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு பிள்ளைய பெத்துக்கிட்டு அது ஏன் பிள்ளை அப்படின்னு பேர் சொல்லிக்குவானா அவன். அப்படிப்பட்ட ஒரு சீனை சீனை தமிழ்நாட்டுல கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல முடியாதுன்னு வச்சுங்க. ஏன்னா மானமும் அறிவும் தமிழருக்கு அழகு. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வில்சன்.